ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். உடுமலையிலிருந்து நடராஜ் பேசுகிறேன். அடுத்த பதிவில் கிளிமூக்கு சிக்ஸ் வந்து நான் போடுறதா சொல்லியிருந்தேன். நம்மளோட கிளிமூக்கு சிக்ஸுகளை இப்போ போட்டிருக்கோம். ஏன்னா நிறைய சிக்ஸ் இருக்குது, அது எல்லாத்தையும் கூண்டுக்குள்ளே போட்டு வீடியோ எடுத்தேன்னா அது கொச்ச கச்ச கச்சன்னு இருக்கும். அதனால தான் ஒரு 4-5 சிக்கு மட்டும் எடுத்து போட்டு அது ஒரு வீடியோவாக போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு சேல்ஸுங்கிறப்ப எல்லா சிக்கும் காட்டுவேன். ஏன்னா இந்த மாதிரி கிளிமூக்கு சிக்குகளை வந்து பார்த்திங்கன்னா தரத்தில் வந்து எந்த ஒரு இதுவுமே இருக்காது. நல்ல குவாலிட்டியான கிளிமூக்கு சிக்குங்க. வால் அமைப்பு, அதனோட நெஞ்சு அமைப்பு, அதோட கால் பூட்டு எல்லாமே பாருங்கள், செமையாக இருக்கும். இந்த மாதிரி கிளிமூக்கு சிக்கு வேணுங்கிறவங்க நம்மளோட கீழே போயிட்டுருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கண்டிப்பாக கூப்பிடுங்க. தரமான சிக்குகள் கொடுக்கலாம். எந்த ஒரு சிக்குமே நான் வெளியேருந்து எடுக்கிறதில்ல. என்னுடைய ஓன் ப்ரீட்லேருந்து சிக்ஸுகளை வந்து ப்ரொடியூஸ் பண்ணி நம்ம நண்பர்களுக்கு சேல்ஸ் பண்ணுறோம். தரமான கிளிமூக்கு சிக்குகளோட ஃபேஸ் கட்டு, அதோட கண், மூக்கு, அதோட உடல் அமைப்பு, அதோட வால்கட்டு, இது எல்லாமே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சிக்ஸுகளோட குவாலிட்டி பார்த்தீங்கனாலே தெரியும். ச்சே, கிளிமூக்கு சிக்ஸ்னால் இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தரமான வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். இந்த மாதிரி குவாலிட்டியில் கூடிய கிளிமூக்கு சிக்குகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸ். இதில் வந்து வெள்ளையில் புள்ளி வர மாதிரியும், வெளுப்பு கீரி, அப்புறம் பொன்றம், பொன்ற நேரத்துலேயே பிஸ்கெட் பண்ணுறோம், டார்க் பண்ணுறோம். இந்த மாதிரி வித்தியாசமான கலர்ஸில் தான் நம்மக்கிட்ட சிக்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் எப்பயுமே வீடியோ போடுறப்ப அதோட மூக்கு அமைப்பு பாருங்கள், வால் அமைப்பு பாருங்கள், அதோட தோரணை பாருங்கள். பாய் பாய். நல்ல சிக்ஸுகளை சேல்ஸ் பண்ணுறோம்.